முகமது தாரிக் அசீஸ். நான் முத்துநார் கிராமத்தில் விவசாயம் செய்து கொண்டு வருகிறேன். 1972ஆம் ஆண்டிலிருந்து பரம்பரையாக என்னுடைய தாப்பனாரின் தகப்பன், அடுத்ததாக என் தகப்பன், அடுத்ததாக நான் செய்து கொண்டு வருகிறேன். 77 அந்த பஞ்ச காலத்தில் கூட நான் சிறு வயதில் அங்கே இருக்கின்றேன். அதிலிருந்து நாங்கள் விவசாயம் செய்து கொண்டு தான் வருகின்றோம் தொடர்ச்சியான முறையில். அதை தவிர்த்து எங்களுக்கு இப்போ தற்போதைய நிலையில தான் எங்களுக்கு தெரியும், இது இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான நிலம் என்று ஒரு 3 வருடங்களாக தான் எங்களுக்கு தகவல் தெரியும். அத்தோடு நாங்கள் பிரதேச செயலகம், பிரதேச சபை, கச்சேரி, எம்பி, மினிஸ்டர் எல்லா சகல பேருக்கும் நாங்கள் மனு கொடுத்து கொடுத்து எல்லா விஷயம் பார்த்தோம். எந்த இதுலேயும் எங்களுக்கான அனுமதி கிடைக்கிற இல்லாத பட்சத்தில் தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறும். கடைசியாக நாங்கள் சென்ற கிழமைக்கு முதலும் கச்சேரியில் நடத்தியிருந்தோம். அதுக்கு அடுத்து ஜனாதிபதி செயலகத்துக்கும் கொண்டு போய் மனு கொடுத்தோம். அந்த மனுவில் கூட 2 மாசத்துக்கு இந்த 2 கிழமையால உங்களுக்கு பதில் தரேன்னு சொன்னாங்க. எதுவும் கிடைக்கல. அதையும் எதிர்பார்த்திருந்து கடைசியாக நேற்று நாங்கள் பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தோம் ஜனாதிபதி செயலகத்துக்கு. நாங்கள் எந்த அரசாங்கத்துக்கோ எந்த கட்சிக்கோ எந்த அமைச்சருக்கோ எதிரானவர்கள் அல்ல. எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும். நாங்கள் சோழ பவருக்கும் எதிரானவர்கள் அல்ல. நாங்கள் அவங்க எங்களை பக்கத்துக்கு நிலத்தில் இருக்கு. நாங்கள் விவசாயம் செய்து வருகின்ற நிலத்தை இவங்க அபகரித்து எங்களை வெளியேற்றி செய்தால் நாங்கள் எப்படி சாப்பிட்றது, எங்களோட பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது? எனக்கு உள்ளது 2 ஏக்கர் காணி தான். அதில் அதை செய்து கொண்டு தான் நாங்கள் எந்த காணி அமைந்துள்ள இடம் 3 போகம் செய்யக்கூடிய நிலம், அதில் 3 போகம் செய்து கொண்டு வருகின்றோம். அதில் எடுத்து தான் என் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். இப்படியான நிலைமை, இக்கட்டான நிலைமையில நாங்கள் இருந்ததன் காரணத்தால் தான் இந்த போராட்டத்தையே நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களுக்கு ஒரு தீர்வு வரும் வரையும் இந்த போராட்டத்தை முன்கொண்டு செல்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.